திராவிடியா மாடல் அரசாங்கமானது எந்த அளவுக்கு இந்து விரோதத்தை வன்மத்தை கக்கிட்டு இருக்கு. இணையம் பக்கத்துல வந்து சர்ச்சு விழாவில் வந்து ஒரு 4 பேர் இறந்து போயிட்டாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கெல்லாம் இங்கிருந்து முதலமைச்சரே ஓடி போய் 10 லட்ச ரூபா கொடுத்தாரு. என்ன எதுக்கு? அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, எல்லோருக்குமே உயிர் ஒண்ணு தானே. சென்னையில வந்து ஒரு சிவன் கோயில்ல வந்து ஒரு விபத்து நடந்து அதுல ஒரு 4 பேர் பக்தர்கள் இறந்து போயிட்டாங்க. சர்ச்சில் ஒரு இது விபத்து நடந்து இறந்தா 5 லட்சம் ரூபாய், வெளிநாட்டுல ஒரு முஸ்லீம் இறந்தா அதுக்கு 5 லட்சம் ரூபாய், அதுவே ஒரு இந்துக்காரன் சேர்த்தா எல்லோருக்குமான அரசாங்கம்னு வேற எங்க பீத்திக்கிட்டு அலைகிறாரு. இப்படியெல்லாம் ஒரு கேவலமான முதலமைச்சரை என்ன நம்ம வாழ்க்கையில என்ன பார்க்கவே முடியாது. இயேசுவை ஜெபம் பண்ணுங்க, இயேசுவை வந்து நீங்க இது பண்ணணும், பண்ணாதான் உங்களுக்கு வந்து பரிச்சை. அப்ப நீங்க எதுக்கு பாடம் எடுக்கிறீங்க? இந்த கேடுகெட்ட அரசாங்கம் தேவையா? இதை சிந்திக்க வேண்டியது கிறிஸ்தவங்களோ முஸ்லிம்களோ அல்ல, இந்துக்கள் சிந்திக்கணும். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் 368 பக்கங்கள், 350 ரூபாய், 27 அத்தியாயம். தமிழகத்துக்கு மோடி என்ன செய்தார்ங்கிற கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். பல தடவை அந்த புக்கை பற்றி நான் சொல்லிட்டேன். இது வரைக்கும் வாங்கினவங்க கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களை வாங்க சொல்லுங்கள். இல்லை 4 நண்பர்களுக்கு 2 பேருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா மோடியினுடைய திட்டத்தை வீடு வீடாக கொண்டு சேர்க்குற மாதிரி இருக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து திமுக இல்லை மோடி எதிர்ப்பாளர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில், பிறந்த நாளோ திருமண நாளோ ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பரிசாக கூட நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு அத்தியாயத்தை மட்டும் படிக்க வச்சுட்டீங்கன்னா போதும். மற்றபடி நம்ம அதிலே வெற்றி கொண்டுடலாங்கிறது என்னுடைய இது. நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன முன்னெடுப்பாக நான் இதை எடுத்திருக்கேன். திட்டமிட்டு, அதாவது இந்த இதை எழுதணும்னு நான் நினச்சது உண்மை, இதை வித்துட்டாலேன்னா நான் நினைக்கவே இல்லை. அந்த மாதிரி இது இல்லை. கடைசியில் அது என்கிட்டே வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு நேரடியாகவே இது வரைக்கும் 4500 புக்குக்கு மேலே போயிட்டு வரக்கூடிய இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எப்படியோ 10,000 பேருக்கு எல்லையாவது இது இருக்கணுங்கிறது என்னுடைய இது. நிச்சயமாக நீங்கள் இதுக்கு உதவணும். எனக்கு உதவுறான்னு நினச்சி கூட உதவுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வாங்கிட்டோமேங்கிறதுனால நீங்கள் ஒரு அத்தியாயத்தை படிச்சு விடுங்க. ஒரு அத்தியாயத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே இல்லை நான் சொல்கிறது உண்மையா இல்லையா இல்லை என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். நிச்சயமாக நீங்கள் இதை செய்யணும். இது செய்ய வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை. வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை அனுப்பிட்டா போதும். புக்கினுடைய தமிழகத்தில் வந்து இந்த புக்கினுடைய விலை வந்து 350 ரூபா. தமிழகத்தில் எதை பெறனா 50 ரூபா வந்து கொரியர் செலவு வரும். மொத்தத்தில் வந்து தமிழகத்தில் இந்த புக்கை வாங்குறதுக்கு 400 ரூபா ஒரு புக்குக்கு. இதுவே மற்ற மாநிலமாக இருந்தால் கொரியர் செலவோடு சேர்த்து 450 ரூபாய். வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அட்ரஸ் அனுப்பி விட்ருங்க. நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641. இதே நம்பர் தான் வந்து ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. எத்தனை புக்குங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடுங்க. நன்றி. இப்போ ஒரு சின்ன தகவல் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். என்ன அப்படின்னா, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கமானது எந்த அளவுக்கு இந்து விரோதத்தை வன்மத்தை கக்கிட்டு இருக்கு, ஒரு சார்பிலேயே போயிட்டு இருக்கு, அதை குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக மட்டுமே நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில நிகழ்வுகளை நான் உங்களுக்கு சமீபத்திய நிகழ்வுகள் தான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒரு கன்னியாகுமரி மாவட்டம் இணையம் பக்கத்தில் வந்து சர்ச்சு விழாவில் வந்து ஒரு 4 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்க வந்து இறந்தது வந்து அது அதாவது எதிர்பாராமல் நடந்த ஒரு விபத்து, ஒரு மின்சாரம் தாக்கி இறந்து போயிட்டாங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு வந்து 5 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. தமிழக மு.க. ஸ்டாலின் வந்து அதை அறிவிச்சிருக்காரு. இதை நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ஒரு சர்ச்சு விழாவில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டு போச்சுது. மின்கசிவுனால ஏணியை தூக்கிட்டு போயிருக்காங்க, அது மேலே உரசி அது வந்து ஏற்பட்டு போச்சு. எதிர்பாராத விபத்து இது. அந்த குடும்பத்துக்கு வந்து 5 லட்ச ரூபாய் இல்லை 10 லட்ச ரூபாய் கொடுத்தா கூட நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது நெருக்கடியாக நிற்கும். அதுக்கு வந்து நீங்கள் 10 லட்ச ரூபா கொடுக்கலாம். கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கெல்லாம் இங்கேருந்து முதலமைச்சரே ஓடி போய் 10 லட்ச ரூபா கொடுத்தாரு. என்ன எதுக்கு? கள்ளச்சாராயம் காய்ச்சினது திமுக காரன், திமுக எம்எல்ஏ, திமுக 2 திமுக எம்எல்ஏக்கள், அவங்க வெளியே உலகத்துக்கு தெரியக்கூடாது, மூடி மறைக்கணும், அதுக்கு வேண்டி தானே ஓட்டினார். இதுதானே உண்மை. அதே மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் 10 லட்ச ரூபா கொடுக்கலாம்ங்கிறது என்னுடைய இது. அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, எல்லோருக்குமே உயிர் ஒன்று தானே, உயிர் ஒன்று தானே. 2000 போன வருஷம்னு நினைக்கிறேன், சென்னையில் வந்து ஒரு சிவன் கோயிலில் வந்து ஒரு விபத்து நடந்து அதில் ஒரு 4 பேர் பக்தர்கள் இறந்து போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு 2 லட்ச ரூபா தான், 2 லட்ச ரூபா தான். இது என்ன கணக்கு இது? சர்ச்சில் ஒரு இது விபத்து நடந்து இறந்தா 5 லட்ச ரூபா, வெளிநாட்டில் ஒரு முஸ்லீம் இறந்தா அதுக்கு இப்போ 5 லட்ச ரூபா, அதுவே ஒரு இந்துக்காரன் செத்தா 2 லட்ச ரூபான்னா இது என்ன கணக்கு? இங்கே செத்த பிறகு கூட செத்த அந்த சாவுல கூட இந்த மாதிரி ஒரு பாகுபாடு பார்க்கலாமா? எல்லோருக்குமான அரசாங்கம்னு வேற எங்கே பீத்திக்கிட்டு அலைகிறாரு. சரி, இது ஒரு சம்பவம். இதை வந்து நம்ம வந்து இந்துக்கள் வந்து கண்டிப்பாக இதை யோசிக்கணும். நம்ம இந்துக்கள் வந்து யாரையும் தூக்கி மேலே வைங்க கீழே வைங்கன்னு நம்ம சொல்கிறது கிடையாது. எல்லாத்துக்கும் சமமான ஒரு இதாக நடத்துங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஒரு வாழ்த்து சொல்கிறியா, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுன்னு தான் நம்ம சொல்கிறோம். வாழ்த்து சொல்லலை, அது எங்கள் கொள்கை இல்லைன்னா முதல் ஆட்சியாளருக்கே தகுதி இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆமாம், இந்துக்கள் பெரும்பாலும் எல்லா கடவுள் நம்பிக்கை உள்ளவனே மொத்தத்தில் தமிழகத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு 99.9% வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவன் தான். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவனும் வீட்டில் சாமி கும்பிட்றவனா தான் இருக்கான். இதுதான் ஒரிஜினல் நிலவரம். அப்படி இருக்கும்போது பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிறதுல என்ன உங்களுக்கு வந்து போச்சு? அப்போ அது வந்து வாழ்த்தையே சொல்லலைன்னா கூட அந்த லாஜிக் படியாவது நம்ம எடுத்துக்கலாம். கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்லுவோம் கிறிஸ்தவர்களுக்கு, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவோம் முஸ்லீம்களுக்கு, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லுவோம் முஸ்லீம்களுக்கு, எல்லாம் சொல்லுவோம். ஆனால் வந்து இந்துக்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டோம். அதே மாதிரி தமிழனுக்கே வாழ்த்து கிடையாதுங்க. தமிழ் புத்தாண்டு வரும்ல, இனிமே ஏப்ரல் மாதம் வரும் பாருங்க, அதுக்கே வாழ்த்து இருக்காது. ஆனால் தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து உண்டு. இது தெலுங்கு ஆரிஜின்ங்கிறனால என்னவோ தெரியல, அது அதில் தெளிவாக இருக்கார். அதே மாதிரி மலையாள புத்தாண்டுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவார். தமிழ் புத்தாண்டுக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டார். இப்படி ஒரு ஆள் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து சொல்லுவார். இப்படியெல்லாம் ஒரு கேவலமான முதலமைச்சரை என்னமோ நம்ம வாழ்க்கையில் என்னமோ பார்க்கவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான முதலமைச்சராக இருக்கும்போது நாம் இந்த தமிழகத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு சாபக்கேடுன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் கன்னியாகுமரி மாவட்டம், எங்கள் மாவட்டம், எங்கள் ஊர் பக்கத்தில் கொட்டாரம்னு ஒரு பெரிய கிராமம் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அங்கே வந்து அரசு மேல்நிலை பள்ளி ஒன்று இருக்குது. இது வந்து நூற்றாண்டை கடந்த பள்ளிக்கூடம். எங்கள் மாவட்டம் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோடு இருந்துச்சு வெள்ளைக்காரங்காலத்தில். அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து கட்டிய அந்த நேரத்தில் கட்டின பள்ளிக்கூடம் தான் இந்த பள்ளிக்கூடம் தான். இது எஸ்எல்பின்னு சொல்லுவாங்க நாகர்கோயிலில், சேது லட்சுமி பாய் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லுவாங்க. அதை அந்த எஸ்எல்பின்னு சொல்லக்கூடிய பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி தான், இங்கே சரி தான். இதே மாதிரி இன்னும் களியகவளையில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும். மொத்தத்தில் ஒரு 4-5 பள்ளிக்கூடங்கள் வந்து நூற்றாண்டு விழா, நூற்றாண்டுகளை கடந்த பள்ளிகளாக இருக்கும். அதில் ஒன்று வந்து இந்த கொட்டாரம் அரசு மேல்நிலை பள்ளி. இந்த அரசு மேல்நிலை பள்ளியில் தான் வந்து என்ன அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர், அந்த ஆசிரியை, அந்த அம்மா பேர் வந்து பிரமிளா இவாஞ்சலின். அந்த பிரமிளான்னு பேரை கேட்டவுடனே தெரியும் இது வந்து மதம் மாறின கோஷ்டிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இந்துவாக இருந்து மதம் மாறி இருக்காங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரி, அது இப்போ நமக்கு முக்கியம் இல்லை. இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து 12ஆம் வகுப்புக்கு வந்து தேர்வு நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி 10ஆம் வகுப்புக்கு அடுத்து என்ன தேர்வு வரப்போகுது. இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு இவங்க வந்து தலைமை ஆசிரியருங்கிற அடிப்படையில் இவங்க வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக, அந்த குரூப் மூலமாக சில தகவல்கள், அதாவது குறிப்புகள், அதாவது பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு சில குறிப்புகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்பில் முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, இயேசுவை ஜெபம் பண்ணுங்க, இயேசுவை வந்து நீங்கள் இது பண்ணணும், பண்ணாதான் உங்களுக்கு வந்து பரீட்சை. அப்போ நீங்கள் எதுக்கு பாடம் எடுக்கிறீங்க? இயேசுவை நீங்கள் அது கடவுள் நம்பிக்கை, அது வந்து கிறிஸ்தவங்களுக்கு வந்து இயேசுவை அவங்க ஜெபம் பண்ணிட்டு போட்டும் தப்பு கிடையாது. முஸ்லீம்கள் வந்து அவங்க வழிபாட்டு முறைப்படி அவங்க வந்து கடவுளை வழிபட்டுட்டு வரட்டும். இந்துக்கள் வந்து சிவனையும் முருகனையும் யாரை வேணாலும் இந்துக்கள் எந்த தெய்வத்தை நம்ம வழிபடுறோமோ, ஐயா வைகுண்டரை வழிபடுறோம்னா வைகுண்டரை கும்பிட்டுருப்போம். இது வேற, இது வந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் நீங்கள் உங்கள் மதத்தை, நீங்கள் மதம் மாறி போன ஒரு ஆள், நீங்கள் மதம் மாறி போயிட்டீங்கிறதுனால அந்த பைபிளில் உள்ள வசனத்தை எடுத்து வச்சு அனுப்பலாமா? இது வந்து அரசாங்க பள்ளிக்கூடம் தானே. இந்த அம்மா அனுப்பிட்டாங்க. அனுப்புனதை உடனே என்ன பண்ணாங்க, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முன்னாள் மாணவர்கள் அந்த இதுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பள்ளிக்கூடத்தினுடைய முன்னாள் மாணவர் பேரவை துணைத் தலைவராக இருந்தவர் வந்து மாணவர் பேரவையினுடைய துணைத் தலைவர் சந்தையடி பாலகிருஷ்ணன் தலைமையில் பள்ளி மேலாண்மை குழு தலைவி, அந்த பள்ளிக்கூடத்தினுடைய மேலாண்மை குழு தலைவர் ரேவதி, அப்புறம் துணைத் தலைவி மாதவி, உறுப்பினர்கள் பரம் சிங், பால் சுதாகர், அப்புறம் அது போக இந்த பெற்றோர்கள், அப்புறம் பொதுமக்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இவங்க வந்து பள்ளி கல்வித்துறை இந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதிகாரிகளுக்கெல்லாம் இந்த சிஓ, DO, DEO எல்லாத்துக்கும் புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இந்த இது வந்து எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, மாணவிகள் வந்து வீட்டில் பெற்றோர்கிட்ட சொல்லிட்டாங்க. பெற்றோர்கள் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அது கொந்தளிச்சிட்டாங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்கள் வந்து இது கவனத்துக்கு வந்தோம்னா அவங்க கொந்தளிச்சிட்டாங்க. அவங்க வந்து இதை வந்து சொன்ன உடனே இப்போ நான் இப்போ சொன்ன நிர்வாகிகள்லாம் அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி போராட்டமும் நடத்திட்டாங்க. போராட்டம் நடத்தி அரசு பள்ளியில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய போதனைகளை மாணவ மாணவிகளுக்கு அனுப்பி திணிக்கலாமாங்கிறது தான் அவங்க வச்சிருந்த கேள்வி.
இது வரைக்கும் நடவடிக்கையே எடுக்கலைங்க. அரசாங்கத்துக்கு கொண்டு போயிட்டாங்க, அதிகாரிகளுக்கு கொண்டு போயிட்டாங்க தகவலை. இந்த மாதிரி ஒரு தலைமை ஆசிரியரை உடனே பணியிட நீக்கம் செய்யணுமா வேண்டாமா? கண்டிப்பாக செய்திருக்கணும்ல. நீங்கள் அதுக்கு பிறகு தானே அடுத்த பனிஷ்மெண்ட் அதுதானே. உடனடியாக அவங்கள பணியிட நீக்கம் செய்யணுமா வேண்டாமா? ஒரு மத பிரச்சாரத்தை ஒரு பள்ளியினுடைய அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியையே ஒரு மத பிரச்சாரத்தை பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மதமாற்ற வேலையை செய்கிறாங்க அப்படின்னா, அந்த அம்மாவை உடனே தண்டனை அந்த அம்மாவை கொடுக்க அந்த அம்மா மேலே நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? ஏன்னா இது திராவிடியா மாடல் அரசு, அதனால அது நடவடிக்கை எடுக்காது, எடுக்கலை. அதனால திருப்பி ரெண்டாவது அடுத்த கட்ட போராட்டத்தை மக்களோட சேர்ந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இந்து முன்னணியுடைய ஒன்றிய செயற்குழு கூட்டம் வந்து இயல்பாக நடக்கக்கூடிய கூட்டம். அது பொத்தேடியில் வந்து இந்து முன்னணியுடைய முதல் தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, இருந்தார் தாழ்லிங்க ஐயா தாழ்லிங்க நாடார், அவருடைய நினைவிடத்தில் வச்சு அந்த கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து மாவட்ட தலைவர், இந்து முன்னணியுடைய மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார், அப்புறம் வந்து வழக்கறிஞர் SP Asokan, இவங்க முன்னிலையில் அந்த கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் வந்து ஒன்றிய, அதாவது இந்து முன்னணி ஒன்றிய பொதுச் செயலாளர் MR Siva, அப்புறம் வந்து பொன்னையா, பொன்பாண்டியன், வேலாயுதன், நாதன், ராஜன், அஜய் தேவ், கண்ணன் உள்பட பலர் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. இந்த இதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கொட்டாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை பிரமிளா இவாஞ்சலின் அவங்க மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்து முன்னணி சார்பில் மக்களை திரட்டி பொதுமக்கள், இந்து முன்னணி முன்னாள் மாணவர்கள், அப்புறம் பெற்றோர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தொடர் போராட்டத்தை நாங்கள் அடுத்து முன்னெடுக்க போகிறோம்னு சொல்லி இப்போ நேற்றுக்கு வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இதில் வந்து நம்ம கூடுதலாக ஒரு தகவல் என்ன யோசிக்கணும் அப்படின்னா, சென்னையில் KK நகரில் அதாவது மகாவிஷ்ணுங்கிற ஒரு ஆன்மீக பேச்சாளர், ஒரு இளைஞர் வந்து அங்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு பேசினார். அங்கே வேற ஒன்றுமே அவர் சொல்லலை, அதை மத பிரச்சாரமே பண்ணலை. அவர் ஆன்மீகத்தை பேசக்கூடியவர், அதே சமயத்தில் அவர் வந்து தன்னம்பிக்கை பேச்சாளர். அதனால அதுவும் அனுமதி பெற்று இதை தான் பேச போகிறோங்கிறதெல்லாம் சொல்லிட்டு தான் அங்கே போய் பேசினார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? அன்பில் மகேஷ் பொய்யாமொழிங்கிற அந்த குடிகாரர் என்ன சொன்னார்? ரொம்ப அண்டர்லைன் பண்ண வேண்டிய வேலை இது. எங்கள் ஏரியாவில் நீ வர முடியுமான்னாரு. அவர் அனுமதி பெற்று தான் உள்ளே போனாங்க. இன்னும் சொல்ல போனால் திமுக காரங்க ரெக்கமெண்ட் பண்ணி தான் உள்ளே போயிருக்கார். அவர் உள்ளே போய் தான் அவர் பேசியிருக்கார். ஆனால் இதுக்கு வந்து எங்கள் ஏரியா நீ இப்போ இது யாருக்கு ஏரியா? கன்னியாகுமரி மாவட்டம் வந்து கல்வித்துறையில் வந்து முதல் இடத்துல இருக்கும். படிப்பறிவில், கல்வி அறிவில் முதல் மாவட்டம்ங்கிற பேரில் இருக்கும். சென்னை வந்து சிட்டிங்கிறனால அதை கணக்கில் எடுக்க மாட்டாங்க. அது போக மாவட்ட ரீதியாக எடுக்கும்போது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் முதல் இடத்துல இருக்கும். அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட, நிறைய பள்ளிக்கூட அரசாங்க பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்குது, அதில் ஒரு பள்ளிக்கூடத்தில் கூட 1000 மாணவர்கள் கிடையாது.
1000த்துக்கு மேற்பட்ட மாணவர்களும் கிடையாது. இந்த லட்சணத்தில் எல்லாம் கழுதை செஞ்சு கட்டரம் பாய் கீழே கீழே நீக்கி போயிட்டே இருக்கு. இவருக்கு ஒரு கல்வி அமைச்சர். இந்த புண்ணாக்கு மாடம் என்ன சொன்னார்? மகாவிஷ்ணு விஷயத்துல என்ன சொன்னார்? இந்த அம்மா விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? இதுதான் என்னுடைய கேள்வி. இது ஆதங்கங்க. ஒரு இந்துவாக, ஒரு சாதாரண ஒரு மனிதனாக எனக்கு பயங்கர கோபம் இது. இப்படியெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படி வந்து உள்ள அதை தப்பு செய்தவ எவா இல்லை எவனி பார்த்து அவ கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களா, இல்லைன்னா முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களா, இல்லை இந்து மதத்தை சேர்ந்தவங்களா அப்படின்னா இந்து மதத்தில் சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான், சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பீங்க. தப்பு செய்தால், தவறு செய்யும் பட்சத்தில் அவர்கள் இந்துவாக இருந்தால் மட்டும்தான் நடவடிக்கை எடுப்போம், கிறிஸ்தவங்களோ முஸ்லீம்களா இருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொன்னா இந்த கேடுகெட்ட அரசாங்கம் தேவையா? இதை சிந்திக்க வேண்டியது கிறிஸ்தவங்களோ முஸ்லிம்களோ அல்ல, இந்துக்கள் சிந்திக்கணும். இந்து கோவில்ல இறந்தா 2 லட்சம் ரூபாய், விபத்து ஏற்பட்டு இறந்தா 2 லட்சம் ரூபாய் அந்த உயிருக்கு. அதுவே சர்ச்சில் இறந்தா 5 லட்சம் ரூபாய் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசாங்கம் 2026க்கு பிறகு நீடிக்கணுமா? ஒவ்வொரு இந்துக்களும் கண்டிப்பா இதை யோசிக்கணும். அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது தெரு தெருவா வந்து கஞ்சா வித்துட்டு அலையிறாங்க, போதைப் பொருள் மெத்தப்பெட்டமின் போய் சேர்ந்து போச்சு, எல்லா கூக்கராம வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதுக்கடையை திறந்து வச்சு இவங்க அரசாங்கமே சாராயம் விற்கிற ஒரே ஒரு கேவலமானது தமிழ்நாட்டில் மட்டும்தான். நாங்கள் உயர்ந்த இடத்துல இருக்குன்னு வேற பீத்திக்கிட்டு அலையிறாங்க. இங்கே சாராயம் காய்ச்சறதும் திமுக காரன் தான், திமுக காரங்க தான் காய்ச்சற சாலை ஆலைகள் நடத்துறாங்க. இவர் இருக்கார் ஜெகத் ரட்சகர், அவரை வந்து டிஆர் பாலுலாம் வந்து ஒரு அதாவது இவங்கெல்லாம் எப்படி சார் இவங்கெல்லாம் பொது சேவைன்னு எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. பெரிய மனிதர்கள் சார் இவங்க. ஊர்ல உள்ள தமிழச்சிக்கெல்லாம் தாலி எடுத்து முண்டச்சி ஆக்கிட்டு இவங்க என்ன செய்ய போறாங்க? எப்படி வாழ்ந்து விடுவாங்க? ஊர்ல உள்ள ஏராளமான குடும்பங்களுக்கு தாலி அறுக்க வச்சுட்டு நீங்க மட்டும் எப்படி சார் வாழ்ந்துருவீங்க? உங்க பிள்ளைகள் சந்ததிகள் எப்படி நல்ல முறையா வாழும்? வாழ்ற மாதிரி தெரியும். அணையிற விளக்கு பிரகாசமாக தான் தெரியும். திமுகவினுடைய இது அப்படித்தான், இந்த திராவிடியா மாடல் ஆட்சியும் அப்படித்தான் அணைய போகுது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரகாசமா இப்போ தெரியுது, ஒரு வருஷத்துல அணைய போகுது. இது ஒவ்வொரு இந்துக்களும் கண்டிப்பா இதை ஒரு வைராக்கியமா எடுத்து செய்யணுங்கிறது தான். பாருங்க, ஒரு நல்ல மனிதர் அண்ணாமலை கிடைச்சிருக்காரு. அந்த ஒருத்தரை தவிர வேற நீங்க யாரை நம்பி தமிழகத்தை கொடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். குறிப்பாக நம்ம சிந்திக்க வேண்டியது இந்துக்காரன் தான். மறுபடியும் சொல்றேன், இந்துக்காரன் சிந்திக்கணும். வரக்கூடிய 2026 அண்ணாமலையே முதலமைச்சர் ஆக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. 10 பேர்கிட்ட சொல்லுங்க, 100 பேர்கிட்ட சொல்லுங்க, வேற வழி கிடையாது. இல்லை உங்க நம்ம சந்ததியெல்லாம் நாசமா போயிடும். நம்ம இன்னொரு 5 வருஷம் திமுக ஆட்சி செய்தால் நம்முடைய சந்ததியெல்லாம் வந்து உருதுல கையெழுத்து போடுவாங்க. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. எல்லா இடமும் உருதுல தான் பெயர் பலகை இருக்கும், தமிழ் இருக்காது சார். அழிச்சாச்சு, அழிச்சு இங்கிலீஷில் கொண்டு வந்தாச்சு. எனவே இங்கிலீஷ் உருதுன்னு இருக்கும், தமிழ் இருக்காது. தமிழகத்தில் நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாய பாடம் கிடையாது, அது தெரியுமா?
எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்க. தமிழ் கட்டாய பாடம் கிடையாது சார். தமிழை எல்லா மாணவர்களும் தமிழ்நாட்டில் கட்டாயம் படிக்கணுமா வேண்டாமா? இவங்க எல்லாம் தமிழனுக்கு வந்து போதனை நடத்திட்டு இருக்காங்க, பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அவ்வளவும் இந்துக்காரன் தான் நம்ம இதில் சிந்திக்க வேண்டியது. ஏன்னா கிறிஸ்தவங்க முஸ்லீம்கள் மத சார்ந்து போய் அவங்க அப்படியே போயிட்டாங்க அந்த பக்கம். அதனால நம்ம அவங்க அது அவங்க விருப்பம், அதை விட்டு தள்ளுங்க. நாம இப்போ யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். நம்முடைய சந்ததி நல்லா இருக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும், மீண்டும் காமராஜர் ஆட்சி அமையணும், திரு அண்ணாமலை IPS முதலமைச்சர் ஆனாதான் அதுக்கு தீர்வு. நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும், எந்த வழியில நம்ம இதுக்கு உதவி பண்ணணுங்கிறத யோசிக்கணும். நம்மளால முடியலையே, யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமா அவங்களையாவது களத்துல இறக்கி விடுங்க. கண்டிப்பா எல்லாரும் இதை வெளியே பேசியே ஆகணும், தெருவுக்கு வந்தே ஆகணும். இதுக்கு மேலே நம்ம வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தோம்னா கண்டிப்பா சந்ததி நாசமா போயிடும். சிந்திக்க வேண்டியதை நாம ஒவ்வொரு இந்துக்களும் சிந்திக்கணும். நன்றி, வணக்கம்.